தென்காசியிலேருந்து 4 கிலோமீட்டரில் நெல் விளையிற பூமி ஒன்று கொண்டு வந்திருக்கேன். நல்ல இடம். அந்த இடத்த முதல்ல நல்ல இடம் என்ன சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. பக்கத்துலேயே பாருங்கள், அருமையான குளம். 365 நாளும் தண்ணி இருக்கும், முப்போக விளையும். இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறது கோடை காலம். இந்த கோடை காலத்துலேயே தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே போக்குவரத்து வசதி. ஏத்தல பாருங்கள் பெட்ரோல் பங்கு, பக்கத்தில் பாருங்கள் ஊர். தென்காசியிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு, நம்ம வயலுக்கு வர்றதுக்கு வழி பார்த்தீங்கன்னா குளத்துக்கரை. அழகாக டிராக்டர் கொண்டு வந்து ஒதுக்கி விட்டு அழகாக இங்கேருந்து போய்க்கலாம். நம்ம வயலில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தக்காளி, வெண்டை, கத்தரிக்காய், வெத்தலை இதெல்லாம் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாகவே வரப்பு பாதை தான். நெல் வயல், வரப்பு பாதை. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணறு வந்து பங்கு கிணறு, ஒரு கிணறு, ஃப்ரீ பி சர்வீஸு, ரெண்டே பார்ட்டிஷன் தான். அதனால் 24 மணி நேரம் தண்ணி வசதி இருக்கும். இன்னும் சொல்ல போனால் கிணறு நம்ம யூஸ் பண்ண வேண்டிய தேவையே இருக்காது. 365 நாளும் தண்ணி இருக்கிறதுனால இதிலிருந்து அப்படியே எடுத்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். நமக்கு குளத்து பாசனம் உண்டு, கிணத்து பாசனம் உண்டு, ஃப்ரீ பி சர்வீஸோடு இருக்குது. இந்த வயல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கேருந்து பாருங்கள். இதில் பக்கத்தில் ஒரு பம்பு செட்டு மோட்டர் கிணறு தெரியுதா? இதுக்கு அடுத்த வயலுக்கு அதுக்கு அடுத்த வயல், அதாவது தென்னை கிட்ட இருக்குங்க. 80 சென்ட் தான். மொத்தத்தில் 25 லட்ச ரூபா கேட்காரு. அதாவது சென்ட்டுக்கு 32,000 ரூபா கணக்கு கேட்காரு. பக்கத்தில் கூப்பிட்ட தூரத்தில் வேலைக்கு வர்றதுக்கு ஆட்கள் இருக்குது. தண்ணி வசதி செழிப்பாக இருக்குது. நான் நெல் போட போகிறேன், என் இடத்துல நானே விவசாயம் பண்ணி நானே சாப்பிட போகிறேன், காய்கறிகளை நானே உற்பத்தி பண்ணிக்கிட போகிறேன்னு நினச்சிங்கன்னா கரெக்டான இடம். இந்த இடம் வந்து வீட்டு மனை ஆகுமா, டிடிசிபி போட்டுக்கலாமா, வீடு கட்டலாமா, ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கலாமா அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், நெல் வயல் விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் எடுங்க. வாய்ப்பாக உள்ள இடம், இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் விவசாய இடம் வந்து கிடைக்கிறது அபூர்வமாக இருக்குது. அதுவும் இந்த பட்ஜெட்டில் தென்காசிக்கு பக்கத்தில் தண்ணி வசதி இருக்கக்கூடிய இடத்துல, ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்கிற இடத்துல கிடைக்கிறது அபூர்வமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ஆஃபர்டபுளான ரேட்டில் வந்திருக்கு. இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க, உங்களுடைய உணவை நீங்களே உற்பத்தி பண்ணி நினைக்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.